சார் சார் இந்த முதலீட்டு ஒப்பந்தங்கம் தொடர்பாகவும் வந்து வெளிநாட்டு பயணம் தொடர்பாகவும் வெள்ளை அறிக்கை வேலின்னு சொல்லிட்டு எதிர்கட்டிகள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே வராங்க சார் அது தொடர்பாக அவங்களுக்கு அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாகவே உங்களுக்கு சந்திச்சு தமிழ்நாட்டில் நடந்த கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் வந்த முதலீடுகளை பற்றி நான் விளக்கமாக சொல்லியிருக்குறேன் அது மட்டும் இல்லாமல் தொழிற்துறை அமைச்சர் அவர்களும் அது குறித்து புள்ளி விபரங்களோடு விளக்கி இருக்கிறார் சட்டமன்றத்தில் தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார் அதை குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் மட்டும் இல்லை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படிக்க மறு படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும் அவர் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வந்தப்போ முதல் முதலீடுகளை இருக்க வெளிநாடு போனதாக சொன்னாங்க அதில் பத்து விழுக்காடு ஒப்பந்தம் கூட நிறைவேறல அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது அதை சொன்னால் உள்ளபடியே இது அவருக்கு பெரிய அவமானமாக இருக்கும் அதனால் தவிர்த்துடுறேன் சொல்லுங்கள் சார் இப்போ கோவையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஜிஎஸ்டி தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஜிஎஸ்டி தொழில் செய்கிறவங்கெல்லாம் எவ்வளோ கடினமாக இருக்குன்னு பேசின அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் அடுத்த நாள் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்காரு அதை எப்படி பார்க்குறீங்க ஜிஎஸ்டி குறித்த தொழில் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப வேண்டிய ஒன்று அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதாவது தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய நிதி வேணும் அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படின்னு மத்திய அமைச்சர் உங்களுடைய அந்த கோரிக்கைக்கு பதில் கொடுத்துருக்காரு அதே போல் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ரெண்டுக்கு மத்திய அரசுடைய அந்த பங்களிப்பை இது வரைக்கும் கொடுக்கல நேற்று முன்தினம் கூட மத்திய நிதியமைச்சர் நான் கடனுதவி பெற்று கொடுத்தோன்னு சொல்கியிருந்தாங்க ஆனால் மத்திய அரசு பங்களிப்பு கொடுக்கல இந்த இரண்டு பெரும் நிதி தேவையை வேணும் உடனடியாக வேணும்னு வலியுறுத்தி வலியுறுத்துவீங்களா நிச்சயமா உறுதியா மற்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கை ஏற்றுக்கொள்வது குறித்து தொடர்பாக ஏற்கனவே சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் இப்போ சந்திச்சிருந்துருக்கிறாங்க இது குறித்து இடத்தில் நான் உடனடியாக நேரம் கேட்டு நானும் அது குறித்து வலியுறுத்தி இருக்கிறேன் என்பதை உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன் சார் அமெரிக்கா பயணத்தின் போது எதிர்பார்த்த அளவு நம்ம முதலீடுகள் பெறப்பட்டிருக்கா

என்னங்க நாங்க திமுக என்பது சொன்னதாக தான் செய்வோம் செய்யும் தான் செய்வோம் ஒரே வரையில் சொல்லிடுறேன் இன்னைக்கு வந்து எழுபத்தைந்தாம் ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய வகையில் திமுக பவள விழாவை கொண்டாட இருக்கு ஆக நிச்சயமாக உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று நம்புகிறேன் அது வந்து அவரே தெளிவாக விளக்க திரும்ப விளக்கம் சொல்லியிருக்காரு அந்த விளக்கத்துக்கு மாதிரி நான் பெரிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படி இல்லை அவங்க மாநிலத்துக்கு அவங்க உரிமையை தட்டி கேட்டு கட்டிட்டு உரிமை இருக்கு அது மாதிரி நாங்களும் நம்மளுடைய மாநிலத்துக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன வசதியை ஏற்படுத்த வேண்டுமோ திருமாவளவன் அதற்குரிய விளக்கத்தை கொடுத்துருக்காரு இது அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்லை எல்லாத்துக்கும் வா தனிப்பட்ட முறையில் நான் அழைப்பு கொடுத்துருக்குறேன்னா அது வந்து பொதுவான விஷயம் இதுக்கும் அரசியலுக்கும் முடிச்சு கூடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு அதை தான் நான் மறுபடியும் சொல்கிறோம் ஏற்கனவே நான் தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறேன் அமெரிக்கா போகிறதுக்கு மட்டும் சொல்லிட்டு போனது இதையே நிருபர்களிடம் சொல்லிட்டு போயிருக்கிறேன் சம்பந்தப்பட்ட தொழில்துறை அமைச்சர்களோட அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு சட்டமன்றத்திலேயும் இது பதிவாயிருக்கு ஏற்கனவே முதலீடு வந்தது எவ்வளோ ஒரு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கோம் இப்போவும் சொல்கிறோம் இப்போ வந்திருக்க முதலீடுகள் நூற்றுக்கு நூறு நூற்று தொண்ணூற்றொம்பதுன்னு சொல்ல மாட்டேன் நூற்றுக்கு நூறு அதை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம் அதுக்கான விரைவான